முல்லைத்தீவு மாவட்டத்தினை பிறப்பிடமாகவும் வடமராட்சி கிழக்கு, பச்சிலைப்பள்ளி, கிளிநொச்சி ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த தம்பையா காந்தலிங்கம் அவர்கள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை தம்பையா, தம்பையா செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், நாகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான செல்வராஜா, நல்லம்மா, ஆசீர்வாதம், கந்தசாமி, பொன்னுத்துரை, கணபதிப்பிள்ளை, சிங்கம், உதயன், ராசன், சின்னத்தங்கம், முத்து, முருகுப்பிள்ளை, செல்லம்மா, தங்கம்மா மற்றும் நிர்மலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பிரேம், கீதப்பிரியா, ரமணன் மற்றும் லதா, ரெஜி, காந்தன், சதீஷ், ரமேஷ், தேவகி, குட்டி, மேனன் ஆகியோரின் அன்பு தந்தையும், மொராயஸ், புவனேஸ்வரி, விஜி, நெரோ, கீதா, நிரஞ்சினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், பிருந்தி, தபோ, சௌந்தி, அபி, சங்கவன், சாமந்தி, சாத்வீகன், பகல், தமி, துவாரகா, விருத்திகா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.